அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் கடப்பா ரோடு மெட்பிளஸ் மற்றும் வானத்தின் வாசல் சர்ச் மற்றும் அஸ்ஸாதிக் மஸ்ஜித் மிக மிக அருகில் இந்த இடம் விற்பனை. முப்பது அடி அகலம், ஐம்பத்தி ஐந்து அடி நீளம், ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட், வெஸ்ட் ஃபேஸிங், இருபது அடி road, C M D A approval. Per square feet rate ஆறாயிரம் ரூபாய் மட்டுமே. வாடிக்கையாளர்களே, மெயின் ரோட்டிலிருந்து ஜஸ்ட் ஹண்ட்ரட் மீட்டர் தொலைவில் மிக அருமையான இடம் விற்பனை. வாங்க, மெயின் ரோடு மற்றும் நமது இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது Kolathur Kadappa road Med Plus medical அருகில் நாம் இருக்கின்றோம். இந்த இடத்தில் அஸ்ஸாதிக் மஸ்ஜித் மற்றும் வானத்தின் வாசல் பெரிய சர்ச் இந்த இடத்தில் உள்ளது. இந்த இடத்திலிருந்து ஜஸ்ட் மிக அருகில் மிக அருமையான இடம் விற்பனை. வாடிக்கையாளர், இந்த சர்ச் வானத்தின் வாசல் பெரிய சர்ச் இந்த இடத்திலிருந்து மிக அருகில் C M D A approved இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, வாங்க நமது இடத்தை பார்க்கலாம். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, ஜஸ்ட்டு மெயின் ரோட்டிற்கு மிக மிக அருகில் நாம் இருக்கின்றோம். சுற்றியுள்ள வீடுகள். வாடிக்கையாளர்களே, மிக அருமையான இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, இந்த இடம் முப்பது அடி அகலம், ஐம்பத்தி ஐந்து அடி நீளம், ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்.
Proper C M D A approval. இருபது அடி ரோடு, வெஸ்ட் ஃபேஸிங். ஒரு சதுரடி விலை ஆறாயிரம் ரூபாய் மட்டுமே. வாடிக்கையாளர்களே, இந்த இடத்திற்கு பின்புறம் அப்பார்ட்மெண்ட்ஸ் உள்ளது. இரண்டு மாடி அப்பார்ட்மெண்ட்ஸ் உள்ளது. அருகில் இந்த கார்னர் வீடு. வாடிக்கையாளர், மிக அருமையாக இருக்கின்றது. உடனடியாக வீடு கட்டி குடியேறலாம். அனைத்து வசதிகளும் கொண்ட நமது இந்த அருமையான இடம். வாடிக்கையாளர்களே, மிக விரைவாக வாருங்கள், வந்து இந்த சூப்பர் இடத்தை வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.